அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்கள், இன்று நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன் முஅன்னஸ் பெண்பால் ஃபெமினின் ஜெண்டர். இதில் நாங்கள் அம்ர் இம்பரட்டிவ் அத்துடனே நஹி கொண்டு வந்திருக்கிறோம், நெகட்டிவ். எங்களுக்கு தெரியும் அம்ர் என்றால் ஏவல் வினை, நஹி என்றால் நெகட்டிவ், அதாவது ப்ரொஹிபிஷன், வேண்டாம் என்று சொல்வது. இதில் பெண்பாலில் if Ali, if Ala, if அல்ன. அரபியில் if அலி என்றால் நீங்கள் செய்யுங்கள், இஃப் அலா நீங்கள் இருவரும் செய்யுங்கள், இஃப் அல்ன என்றால் நீங்கள் அனைத்து பெண்களும் செய்யுங்கள் என்ற கருத்து. இதனை நாங்கள் உர்துவில் எப்படி சொல்வோம்? If Ali app கீஜியே, நீங்கள் செய்யுங்கள். இஃப் அலா நீங்கள் இரண்டு பேரும் செய்யுங்கள் என்றால் ஆப் தோனோ கீஜியே, ஆப் தோனோ கீஜியே. பெண்கள் பார்த்து சொல்வோம் இஃப் அல்ன ஆப் சப் கீஜியே, ஆப் சப் கீஜியே, நீங்கள் எல்லோரும் செய்யுங்கள். அதனுடைய நஹி எனும் தடுப்பு, அதாவது விலக்கல் வினை பாருங்கள். லா தஃபாலி மத் கீஜியே, don't do. லா தஃபாலி மத் கீஜியே. லா தஃபலா don't you to do. आप दोनों मत कीजिए, आप दोनों मत कीजिए. லா தஃப் அல்ன ஆப் சப் மத் கீஜியே, நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டாம். லா தஃபலி மத் கீஜியே, don't do, நீங்கள் செய்ய வேண்டாம். லா தஃபலா don't you to two, நீங்கள் ரெண்டு பேரும் செய்ய வேண்டாம். லா தஃபல்ன ஆப் சப் மத் கீஜியே, நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டாம். அடுத்து இதனுடைய மஜுஹூல் பசிவ் வாய்ஸை பாருங்கள். அதாவது மஜுஹூல் என்றால் அறியப்படாத நிலைமையில் செய்யப்பட்டதுண்டு. ஃபுஇலத், ஃபுஇலத் என்றால் கீ கை, it is done, it is done, key கை செய்யப்பட்டது. மேலும் துஃப் அலு, துஃப் அலு செய்யப்படும் என்ற கருத்து, செய்யப்படுகிறது என்ற கருத்தும் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கி ஜாதி ஹே செய்யப்படுகிறது என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. செய்யப்படும் என்றால் கி ஜாயே கி என்று வர வேண்டும். சரி பாருங்கள், ஃபுஇலத் it is done, கி கை செய்யப்பட்டது. துஃப் அலு it is being done செய்யப்படுகிறது. செய்யப்படும் என்றால் கி ஜாயே கி என்று வர வேண்டும். கி ஜாதி ஹே என்பதற்கு பதிலாக கி ஜாயேகி என்று வர வேண்டும். அடுத்து பாருங்கள் இஸ்மு ஃபாயில். இஸ்மு ஃபாயில் எனும் பொழுது ஃபாயிலத்துன் கர்னேவாலி செய்யக்கூடிய பெண், கர்னேவாலி டுவல். ஃபாயிலத்தானி ஃபாயிலத்தேனி அதாவது கர்னேவாலி தோ ஔரத்தே என்று சொல்லலாம். ஃபாயிலாத்துன் கர்னேவாலியா செய்யக்கூடிய பெண்கள். மஃபூலத்துன், மஃபூலத்துன் அதாவது செய்யப்பட வினைக்கு நாங்கள் சொல்கிறது செய்யப்படக்கூடிய ஓ ஜிஸ்பர் அசர்படா. மஃபூலத்துன் என்றால் கருத்து, ஓ ஜிஸ் பர் அசர்படா எதன் மீது அந்த விடயம் நடந்திருக்கிறதோ என்ற கருத்து. எனவே மஃபூலத்துன் என்றால் அதுவும் செய்யப்பட கூடியவள் என்று நாங்கள் சொல்வோம். ஓ ஜிஸ் பர் அசர்படா, ஓ கி ஜாதி ஹே கி ஜாயேகி என்ற இரண்டு கருத்தையும் அதற்கும் கொடுக்கலாம். அதே நேரம் அதனுடைய டுவல் ஃபார்ம் இருமைத்தான் மஃபூலத்தானி மஃபூல தெய்னி என்று நாங்கள் மர்ஃபூவுடைய நிலைமையில் மஃபூலத்தானி என்போம், மஃபூலத்தேனி என்று நஸ்புடைய நிலைமையில் சொல்லுவோம். அப்படி என்றாலும் ஓ தோனோ கி ஜாயேகி. மஃபூலாத்துன் மஃபூலாத்துன் என்றால் ஓ ஔரத்தே ஜோ கி ஜாயேகி அல்லது கி ஜாதி ஹே என்ற கருத்துக்களை உணர்த்தும்.